ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஒரு சிலருக்கு கண் திருஷ்டியில் நம்பிக்கை கிடையாதுங்க. நம்பிக்கை இருப்பவர்களுக்காக இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லாதவன் இருப்பவனை பார்த்து பெருமூச்சு விடுவதும், ஏக்க பார்வை பார்ப்பதும், அதாவது கண்களால் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவது போன்ற விஷயங்களை கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். கிராமங்களில் கண் திருஷ்டியை எப்படி கழிக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்கலாங்க. ஒரு சிலர் கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து 3 முறை சுற்றி ஓடும் தண்ணீரில் போடுவாங்க. பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு வேஷ்டி துணி சிறிது கிழித்து திரி செய்து திரியை தலை முதல் கால் வரை வலதுபுறம் தடவி மற்றொரு திரியை இடது பக்கமாக தடவி அதனை சுவர் ஓரமாக வச்சு எரிச்சிடணுங்க. குழந்தை அழாமல் தூங்கும், நல்லா சாப்பிடுங்க. குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்குவதற்கு தெரு மண்ணை கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, 3 மிளகாய் எல்லாம் சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து 3 முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகடுப்பில் போடணும். இது கண் திருஷ்டியை போக்கும். இதை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் செய்யலாம். நம் வீட்டிற்குள் கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணம் உடைய மனிதர்களின் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், கண் திருஷ்டி விலகவும் வீட்டு வாசலில் பௌர்ணமி நாளில் நீர் பூசணிக்காயை கட்டி தொங்க விடலாங்க. அல்லது நீர் பூசணிக்காயை இரண்டாக அறுத்து ஒரு புறம் மஞ்சளும் ஒரு புறம் குங்குமமும் தடவி வீட்டு வாசலின் இரு ஓரத்திலும் வைக்கலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் காலை 9 மணிக்கு கற்றாழை செடியை பிடுங்கி வந்து தொங்க விடலாங்க. வாசலுக்கு மேல் 3 எலுமிச்சை, 4 பச்சை மிளகாய் என கெட்டியான கயிற்றில் கோர்த்து தொங்க விடலாம். செவ்வாய்க்கிழமைகளில் இதை செய்யலாங்க. இதை வாரம் வாரம் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க வீட்டுல எந்த கண் திருஷ்டியும் படாதுங்க. ஒரு சிலர் குடும்பத்தில் மாத்தி மாத்தி உடம்பு சரியில்லாம இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா இதை செய்யணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.